Reflect Tamil Nadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. அயோத்தி ராமர் கோவிலில் கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு மதுரையில் தொடர் ராமநாம பாராயணம். அயோத்தி ஸ்ரீ ராமர் கோயில் கும்பாபிஷேகம் நடைபெறுவதை முன்னிட்டு மதுரை எஸ் எஸ் காலனி பகுதியில் உள்ள மகா பெரியவர் கோயிலில் தொடர் ராமநாம பாராயணம் நடைபெற்றது. உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தியில் மிக பிரம்மாண்டமாக ராமர் கோயில் கட்டப்பட்டுள்ளது. ராஜஸ்தான் கற்கள் கொண்டு முன்னூற்று ஐம்பது தூண்களோடு கருவறை அமைக்கப்பட்டுள்ளது. இக்கோவில் கும்பாபிஷேகம் மற்றும் பாலராமர் சிலை பிரதிஷ்டை நாளை இருபத்தி இரண்டாம் தேதி நடைபெறுகிறது. இந்த வைபவத்தை உலகமே உற்று நோக்கும் வகையில் ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் முயற்சியால் கோயில் பணிகள் முழு வீச்சில் முடிந்துள்ளன. நாடு முழுவதும் உள்ள பக்தர்கள் இவ்விழாவிற்கு ஆயத்தமாகி இருக்கின்றனர். இந்நிலையில் மதுரை அனுஷத்தின் அனுகிரகம் நிறுவனர் நெல்லை பாலு தலைமையில் ஸ்ரீ ராம ராம ஹரே ராம ராம ஹரே ஹரே ராம ராம ஹரே ஹரே என்ற தொடர் ராம நாம பாராயணம் செய்யப்பட்டது. முன்னாள் ராமர் விக்கிரகத்திற்கு சிறப்பு பூஜைகள், மகா தீபாராதனைகள் செய்யப்பட்டது. இந்நிகழ்ச்சிக்கு திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. மதுரையிலிருந்து எமது சிறப்பு செய்தியாளர் வி காளமேகம்.
Rama Hare Hare, Hare Krishna Hare Krishna Krishna Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare.